2 அடி ஆழத்துல தென்னங்கன்று வைக்கணும். தென்னங்கன்று இன்னைக்கு வெள்ளையினுடைய பாதிப்பு அதிகமா இருக்கு. அப்படியே கருப்பா வருது, குறையும், வராம என்ன பண்ண முடியாது. நாட்டு ரகத்துக்கு ரொம்ப வெள்ளை வந்து வராது, குட்டை ரகத்துக்கு கொஞ்சம் அதிகமா வரும். பருப்படுத்தியும் ஆயில் கண்டென்ட் திக்னஸ், அந்த வெள்ளைக்கு எதிர்ப்பு திறன் வந்து இந்த சம்பூர்ண குயிக்கர் அவதாரில் அதிகமா இருக்கு. அப்ப நமக்கு தேங்காய்க்கும் இளநீக்கும் பயன்படுற மாதிரி சம்பூர்ண குயிக்கர் அவதார் பச்சைய காய்க்கும் ஒரு 60-70 வருஷம். 3 அடி நீள ஆளாகலாம் எடுத்துக்கிட்டு அடியில குயிக்கர் அவதார் ஒரு வருட வளர்த்த கண்ணு, சின்ன கண்ணை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்க கூடாது, பெரிய கண்ணு ஒரு வருஷம் ஒன்றோ அல்லது சிரஞ்சீவ் 2.
சிரஞ்சீவி 2 அது எது பெஸ்ட்டுங்க?
என்ன பொறுத்தளவு சிரஞ்சீவ் 2 உடவும் குயிக்கர் அவதார் சம்பூர்ண பெஸ்ட்.
தேங்காய் அதெல்லாம் எப்படி?
உங்களுக்கு 2 அடிக்கு கீழே வச்சா தரையிலிருந்து 2 அடி இதுல காய்க்கும். ஒரு வருஷத்துக்கு 300 காய்கள் கண்டிப்பா காய்க்கும், பச்சையா காய்க்கும்.
அந்த ருசி எப்படி இருக்கும்?
ருசி வந்து பருப்படத்தி ஆயில் கண்டென்ட் என்ன அதிகமா இருக்கும். இளநீ பாத்தீங்கன்னா ஒரு 400 ml தண்ணி இருக்கும்.